Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் காஞ்சி மகா சுவாமிகளினுடைய அற்புதங்களில் ஒரு அற்புதத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அதாவது நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை ஏற்று அதை அப்படியே நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நம்முடைய பெரியவர்கள் அவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, அவங்க காலங்களில் வாழ்ந்த பெரியவர்கள், அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், மகான்கள், இவங்களுடைய நல்ல வார்த்தைகளை நம்முடைய முன்னோர்கள் கேட்டு அவங்க நல்லபடியாக வாழ்ந்து அந்த வார்த்தைகளை தான் நமக்கு வந்து சொல்கிறாங்க. அதை நாம் கடைப்பிடிக்கும்போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை பற்றின ஒரு பதிவு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இளைஞர் தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் மற்றும் அம்மா அப்பா இவங்க கூட கிராமத்தில் வாழ்ந்துட்டு வர்றார். விவசாயமே பிரதானம். விவசாயத்தை நம்பி தான் அவங்களுடைய குடும்பம். விவசாயத்தில் வரக்கூடிய வருமானம் போரலை, குடும்பத்தையும் பார்த்துக்கணும். அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, தம்பி தங்கச்சி அக்கா தங்கச்சி இவங்களை எல்லாமும் கரை சேர்த்தணும். பொறுப்புகள் அதிகம், கடமைகள் அதிகம், வருமானம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்பொழுது ஊருக்குள்ளே நிறைய பேர் ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே யாராவது ஒரு குழந்தைய வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பி அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அந்த குடும்பமும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறத இந்த இளைஞர் பார்க்குறாரு. அடடா, நாமும் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமே, நல்லா வருமானம் வரும், நம்ம அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கலாம், அக்கா தங்கச்சி தம்பி தங்கச்சிங்க இவங்களை எல்லாமே நாம் படிக்க வைக்கலாம், கரை சேர்த்தலாம், இவ்வளோ இருக்கே, நாமளும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமே அப்படின்னு இந்த இளைஞர் யோசிக்கிறார். தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் அம்மா அப்பா கிட்டேயும் சொல்கிறாரு. அவங்களுக்கு மனம் வரல. ஏன்னா அப்படியே ஒன்றாவே இருந்து பழகிட்டாங்க, மனசு வரல. இருந்தாலும் சரி, பொறுப்புகள் நிறைய இருக்குது, நீ பத்திரமா போயிட்டு வேலைக்கு சேர்ந்ததை எங்களுக்கு தெரியப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. அனுப்பும்பொழுது சொல்கிறாங்க, நீ எந்த ஊருக்கு போக போகிற அப்படின்னும்போது அந்த இளைஞர் சொல்கிறாரு, நான் இப்போ வந்து மெட்ராஸ்க்கு போக போகிறேன், அதாவது சென்னைக்கு போக போகிறேன், மெட்ராஸ்க்கு போக போகிறேன். அங்கே வந்து எல்லா வேலைகளும் இருக்குது, நம்ம திறமைக்கு தகுந்த மாதிரியான வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் மெட்ராஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அம்மா அப்பா சொல்கிறாங்க, மெட்ராஸ் தானே போகிற, அங்கே வந்து மகா சுவாமிகள் இருக்கிறாரு, அவரை போயிட்டு கண்டிப்பாக நீ பாரு அப்படிங்கிறார். அவருடைய ஃபோட்டோவையும் ஒன்று கொடுத்து அனுப்புகிறாங்க. ஏன்னா கிராமத்தில் இருக்கிறாங்க, இங்கே வந்து அடிக்கடி வந்து பார்க்க முடியல, ரொம்ப தொலைவில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக மகா சுவாமிகளுடைய ஃபோட்டோவையே வீட்டில் வந்து அவங்க கடவுளாக நினச்சி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஃபோட்டோவையும் கொடுத்து, இவர் எப்போவுமே உனக்கு துணையாக இருப்பார், நீ உன்னுடைய அதிர்ஷ்டம், நீ சென்னைக்கு போகிறேன்னு சொல்கிற, மெட்ராஸ்க்கு போகிறேன்னு சொல்கிற, நீ மெட்ராஸ்க்கு போனால் கண்டிப்பாக இவரை போய் பாரு, நீ அவர் கண்டிப்பாக உனக்கு ஏதாவது ஒன்று வழி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இளைஞனும் வராரு, மெட்ராஸ்க்கு வந்துடுறாரு. அவருக்கு இது தகுந்த மாதிரியான ஒரு வேலையை எடுத்துக்கிறாரு, வேலை தேடிக்கிறாரு. அவருக்கும் வேலை கிடைக்குது. ஒரு ரூமில் தங்கிக்கிறாரு. அவருடைய அன்றாட பூஜைகள், அவருடைய அன்றாட வாழ்க்கை அப்படின்றது அப்படியே போய்கிட்டே இருக்குது. இங்கே இருந்து வேலை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட தொகையை தானும் வச்சுக்கிறாரு, குடும்பத்துக்கும் அனுப்புகிறாரு. இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி இவங்கெல்லாம் அவங்களுடைய வேலைகளையும் பார்த்துக்கிறாங்க, படிக்கிறாங்க, கடன்கள் இதெல்லாமும் அடைக்கிறாங்க, பயிர் பச்சைகளையும் பார்த்துக்கிறாங்க. இப்படி செலவுகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த இளைஞருக்கு தன்னுடைய சம்பாத்தியம் அப்படிங்கிறது போகல. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, அடுத்த மாதம் வீட்டுக்கு பணம் அனுப்புறதுக்கு தன்கிட்ட பணமே இல்லை. ஏன்னா மெட்ராஸில் செலவுகள் அதிகமாக இருக்குது இவருக்கு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்பொழுது, அந்த காலத்துலலாம் எல்லாம் அந்த காதில் கடுக்கன் போட்டுட்ருப்பாங்க இல்லையா, அந்த கடுக்கன் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு மகா சுவாமிகளுடைய ஃபோட்டோக்கு முன்னாடி போய் நிற்கிறார். நின்றுட்டு யோசிக்கிறார், மகாபெரிவா, உங்களை தான் நான் கடவுளாக நம்பி கும்பிட்டுட்ருக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா உங்களை தான் எனக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே. ஆனால் எனக்கு இப்போ இந்த சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு அம்மா அப்பாவுக்கு அனுப்புறதுக்கு பணமே இல்லை. அடுத்த மாதம் பணம் அனுப்பணும் அப்படின்னா இந்த கடுக்கனை அடகு வச்சு தான் அனுப்பணும். அந்த நிலமையில தான் நான் இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு வழி நீ பண்ணி கொடுத்தினா இந்த கடுக்கனை நான் எங்கேயோ யாருக்கோ அடகு வைக்கிறது, யாருக்கோ விற்கிறதுக்கு பதிலாக உங்களாண்டையே நான் கொடுத்துருவேன் இந்த கடுக்கனை. உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும் எனக்கு, நான் உங்களை கண்டிப்பாக பார்க்கணும் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடுக்கனை காதை தொட்டு பார்த்துக்கிறார். தொட்டு பார்த்துக்கிட்டு வேண்டிக்கிறார், எனக்கு ஏதாவது ஒரு வழியை நீ பண்ணு பணத்துக்கு. இந்த கடுக்கன் நான் அடகு வச்சு விற்று யாருக்கோ போகிறது, நான் உங்ககிட்டயே நான் உங்கள் இந்த கடுக்கனை ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே யாரோ கதவு தட்டுறாங்க. உடனே கதவு திறக்கிறாரு. இவர் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துலேருந்து ஒரு நபர் வர்றாரு. வந்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க, இந்த பொசிஷனில் இது அதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை செஞ்ச அந்த பொசிஷனில் வந்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அவருடைய வேலையை சரியாக செய்யலை, அதனால் ஆஃபீஸ்க்கு நிறைய லாஸ்ன்னு சொல்லிட்டு முதலாளி சொல்லிட்டு இருந்தார். அதனால அந்த வேலையை நீங்கள் தான் கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தீங்களா, மறுபடியும் உங்களை அதே துறைக்கு உங்களை அனுப்புறதாகவும், நீங்கள் கேட்கக்கூடிய சம்பளத்தை முதலாளி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து முதலாளி வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. உடனே போயிட்டு தன்னுடைய முதலாளியை போய் பார்க்குறாரு. பார்த்தா அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு வந்து நான் ப்ரொமோஷன் கொடுத்துருந்தேன், ஆனால் நீ முன்னாடி வேலை செஞ்சிருந்த அந்த துறையில் புதுசாக ஒருத்தரை நான் வேலைக்கு போட்டேன், அவர் வந்து அந்த வேலையை சரியாக பார்க்கல, அதனால நம்மளுக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதை சரி பண்ணணும்னா அது உன்னால் மட்டும்தான் முடியும், அதனால நீ மறுபடியும் அந்த பழைய துறைக்கே போயிடு, உனக்கு சம்பளமும் அதிகமாக தரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி சொன்ன உடனே இவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா மகா சுவாமிகள் அப்போ தான் அவர் வந்து வேண்டிகிட்டே இருந்தார். அடுத்த க்ஷணம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நபர் கூப்பிட்டு உனக்கு சம்பளம் வந்து ஏற்றி இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் யார் தான் என்ன தான் செய்ய முடியும், யோசிச்சு பாருங்களேன். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த துறைக்கு மறுபடியும் வேலைக்கு போயிட்டார். வழக்கம் போல் நல்ல சம்பளம், அவருடைய தேவைகளையும் பார்த்துக்கிட்டாரு, குடும்பத்துக்கும் நல்லபடியாக பணத்தை அனுப்பிட்டு இருந்தார். இப்படியே போய்கிட்டு இருக்குது. ஒரு சமயம் என்ன ஆச்சு, திடீர்னு காது வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. சொல்ல முடியாத காது வலி. என்னென்னவோ வீட்டு வைத்தியம் பண்ணிட்டாரு, ஆனால் காது வலி குணமாகலை. உடனே அம்மா அப்பாவுக்கு சொல்கிறாரு. அம்மா அப்பாவும் என்னடா கண்ணா இப்படி சொல்கிறியே, சரி பக்கத்தில் போய் டாக்டர் போய் பாரு, என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது இவரும் போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தா டாக்டர் என்ன சொல்கிறாரு, உனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆப்ரேஷனா அப்படின்னு இவர் அதிர்ந்தே போகிறாரு. சரி எப்படி இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து இதை வந்து அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு நான் மறுபடியும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் வந்து தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு மறுபடியும் பேசுகிறாரு. இது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னும்போது உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, நான் அவருடைய விலாசம் தரேன், நீ அங்கே போய் பாரு, அவர் வந்து நல்லா உனக்கு ஏதாவது சொல்லுவார் கண்டிப்பாக அப்படின்னும்போது அங்கே அவர் அந்த வைத்தியர்கிட்டே போய் பார்க்குறாரு. பார்த்தா அந்த வைத்தியரும் வந்து காதில் வந்து சின்ன சில சோதனைகள் பரிசோதனைகள்லாம் பண்ணணும், நீங்கள் நாளைக்கு காலம்புற வந்துடுங்க, வரும்போது கடுக்கனை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்போ தான் இவருக்கு வந்து டக்குன்னு தோணுது, ஏன்னா எனக்கு வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தா இந்த கடுக்கனை நான் உனக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சுவாமிகள் கிட்டே வேண்டியிருந்தார் இல்லையா. அதற்கு பிறகு நிலைமை சரியானதும் அந்த வேண்டுதலை அவர் மறந்துட்டார். அதை வந்து அப்போ தான் வந்து அவருக்கு தோணுது, ஓ நம்ம வந்து இதை வந்து செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வச்சுட்டு சரி நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டை சொல்லிட்டு அந்த டேட்டில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. வந்துட்டு அம்மா அப்பா கிட்ட சொல்கிறார், அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது, அப்போ நான் இந்த மாதிரி வேண்டின்ட்டேன் அப்படின்னும் போது உடனே அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க, நீ முதல்ல போய் மகா சுவாமிகளை போய் பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே இவரும் என்ன பண்ணுறாரு, அந்த கடுக்கனை கழட்டி சுத்தப்படுத்தி ஒரு டவலில் போட்டு மடித்து பத்திரமா வச்சுட்டு மகாசுவாமிகள்கிட்ட போய் பார்க்கறதுக்கு தயாராகிறார். இந்த சுச்சுவேஷனில் அங்கே மகாசுவாமிகளை பார்க்கறதுக்கு ஒரு இளைஞர் வர்றார். அவருக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் ஏதாவது தனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக மகாசுவாமிகளை வந்து பார்க்கறதுக்கு வர்றாரு. மகாசுவாமிகள் ஒரு 2 நிமிஷம் உட்காருப்பா, ஒரு அரை மணி நேரம் உட்காரு, அதோ நான் வரேன், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக என்ன பண்ணுறாரு, இந்த கடுக்கனை கழட்டி சுத்தப்படுத்தி வச்சிருந்தார் இல்லையா, இவர் அங்கே போகிறார். போனது உடனே மகாசுவாமிகளை பார்த்து சாஷ்டாங்கமாக கீழே விழுறாரு, கும்பிடுறாரு. தன்னுடைய கடுக்கனை அங்கே கொடுக்குறாரு. கொடுத்த உடனே மகாசுவாமிகள், என்னப்பா எப்படி இருக்க, எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு அப்படின்னு விசாரிக்கிறார். சகஜமாக விசாரிக்கிறார். விசாரிக்கும்போது அப்போ சொல்கிறார், இல்லை பெரியவா, நான் வந்து சென்னைக்கு வந்து உங்களை கண்டிப்பாக பார்க்கணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஏதேதோ சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேண்டுதல் முதல் கொண்டு எல்லாத்தையுமே சொல்கிறார். சொன்னதை உடனே என்ன பண்ணுறாரு, இந்த கடுக்கனை உங்ககிட்ட ஒப்படைக்கணும் பெரியவா அப்படின்னோடனே சுவாமிகள் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய முன்னாடி இருந்த அந்த தட்டில் பழங்கள் இதெல்லாம் இருக்குது. அந்த பழங்கள்லாம் அவர்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த கடுக்கனையும் அவர் கைப்பட கூட வாங்கலை, அந்த தட்டில் வச்சுடுப்பா அப்படிங்கிறாரு. அந்த தட்டுலையும் அவர் வச்சுட்டார். வச்சிட்டோடனே இனிமேல் எல்லாம் சரியாயிடும், உனக்கு இருந்த மிகப்பெரிய குழப்பம் எல்லாமே சரியாயிடும், நீ போயிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. இவரும் கிளம்பி வந்துடுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு மகா சுவாமிகள், அதற்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்திருந்தார் இல்லையா, அவருக்கு என்ன பிரச்சனைன்னா மிகப்பெரிய பண பிரச்சனை, அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணுறதுக்கு தான் மகா சுவாமிகள் கிட்ட வந்தார். மகா சுவாமிகள் என்ன பண்ணார், இந்த கடுக்கனை அப்படியே அந்த இளைஞர்கிட்ட கொடுத்துட்டார். அந்த அவர்கிட்ட கொடுத்து, இந்த கடுக்கன் நீ வந்து உன்னுடைய செலவுக்கு வச்சுக்கோ, நீ போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோ, இல்லையா இதை நீ விற்று ஏதாவது நீ ஒன்று பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடுக்கனையும் அவர்கிட்ட கொடுத்துட்டார். அவருடைய பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டார். இவர் வீட்டுக்கும் வந்துட்டார். இந்த கடுக்கன் கழட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா, இவரும் அந்த இளைஞரும் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு அந்த டாக்டர்கிட்ட போனோம், அதுக்கு வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆஸ் யூஷுவல் நைட்டு தூங்கிட்டாரு. மறுநாள் காலம்புரை எழுந்துக்கிறாரு. காது வலி அப்படிங்கிறது இல்லை. எப்படி போச்சுன்னே தெரியல அவருக்கு, காது வலி இல்லை. என்னடா இது, இந்த மாதிரி காது வலி இருந்தது, நம்ம இப்படி வேண்டிட்டும் உடனே சரியாயிடுச்சே அப்படின்னு அவருக்கு ரொம்ப அது வந்து ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது அந்த ஒரு உணர்வு அப்படிங்கிறது. இதெல்லாம் எப்படி நம்புறதா என்னதுன்னே புரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய பெற்றோருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. பேசும்போது அப்போது அவங்க சொல்கிறாங்க, அதாவது நீ வேண்டிட்டே இல்லையா, நீ வேண்டினது அந்த நேரம் உனக்கு அந்த சுவாமிகள் வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. ஆனால் நீ சுவாமிகளுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொன்னதை நீ மறந்துட்ட. அது சுவாமியாக இருந்தாலும் சரி, மகானாக இருந்தாலும் சரி, நாம் வேண்டின்றதை நாம் கரெக்டாக அதை பண்ணிடணும். அதுதான் வந்து உனக்கு வந்து காது வழியாக வந்து உனக்கு வந்து உணர்த்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீ வந்து அந்த கடுக்கனை வந்து சுவாமிகள்கிட்ட ஒப்படைச்சிட்டே இல்லையா, அந்த கடுக்கன் நீ விற்கிறது அடகு விற்கிறது என்னென்னவோ யோசனை பண்ண, அது யாருக்கு போகுது, நீ விற்ற பிறகு அது என்ன ஆகும் அப்படிலாம் உனக்கு ஒரு கேள்விக்குறி இருந்தது இல்லையா. ஆனால் இப்போ உன்னுடைய கடுக்கன் ஒரு மகான் கிட்ட போயிருக்கு. அந்த மகான் அதை சரியான ஒரு நபர்கிட்ட தேவையான ஒரு செலவுக்காக அவருக்காக கொடுத்துருக்கிறார் இல்லையா. உன்னுடைய அந்த கடுக்கன் உரிய நபருக்கு அவருடைய பிரச்சனையை போக்குறதுக்காக சேர்ந்துருக்குன்றது ஒரு மகிழ்ச்சி தானே. அதனால நம்ம வேண்டிக்கிறது பெருசு கிடையாது, வேண்டினதை வந்து நம்ம நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றுவதுக்கு நீ மறந்துட்ட, அதை ஞாபகப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் உனக்கு அந்த காது வலி அப்படிங்கிறது வந்தது. இப்போது அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றிட்ட, காது வலியும் சரியாயிடுது, இதுதான் உண்மை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த இளைஞருக்கு தன்னுடைய அந்த காது வலி ஏன் வந்தது அப்படின்னு புரிஞ்சுது. இது எதற்காக அப்படின்னா, நாம கூட நமக்கு ஒரு பிரச்சனை ஒரு துன்பம் அப்படின்னும் போது சட்டுன்னு நம்ம வேண்டிக்கிறோம், இதை செய்கிறோம் அதை செய்கிறோம். ஆனால் பிரச்சனை சரியான உடனே நம்ம என்ன வேண்டினோம் அப்படிங்கிறதே மறந்துடுறோம் இல்லையா. அந்த மாதிரி இல்லாமல் வேண்டும் போதே நாம் என்ன வேண்டிக்கிட்டோம் அப்படின்றத குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் நல்லபடியாக முடிஞ்சிடுதுன்னா நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ உரிய கடவுளுக்கு அதை நிறைவேற்றியும் விட்டுடுங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் வேறொரு புதிய அற்புதத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.